துபாயில் அமைக்கப்பட்டுள்ள ஐம்பத்தி இரண்டு அடி உயரமுள்ள கிறிஸ்துமஸ் மரம் காண்போரை கவர்ந்து வருகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகை இன்று உலகம் முழுவதும் முழு உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் கடந்த ஒரு வார காலமாகவே ஐக்கிய அரபு நாடுகளில் ஒன்றான துபாயில் களை கட்டியது. அங்குள்ள வாஃபி நகரில் கிறிஸ்துமஸ் தொடர்பான மாபெரும் கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. கண்காட்சியில் ஐம்பத்தி இரண்டு அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள கிறிஸ்துமஸ் மரம் பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளது. மேலும் சாண்டா கிளாஸ் வேடமிட்டவர்கள் அற்புதமான இசைக்கேற்ப நடனமாடியது அனைவரையும் ஆச்சரியத்திற்குள்ளாக்கியது. மேலும் பல்வேறு வண்ணங்களில் அலங்கரிக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் மரங்களையும் குடில்களையும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். இதேபோல் அல் சீஃப் நீர் கண்காட்சி பகுதியில் அமைக்கப்பட்ட முப்பத்தி ஒன்பது அடி உயர கிறிஸ்துமஸ் மரமும் பார்வையாளர்களால் பெரிதும் கவரப்பட்டது.